கன்னி ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், தனம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதா, குழந்தைகளினுடைய நலன், படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டு தொடர்பை உருவாக்குமா, இப்படி செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். முதலில் வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான். அதுவும் யாரோட சேர்ந்திருக்காருன்னா ஒன்பதாம் அதிபதி பாக்கியத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரனோட இணைவு பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு ஏற்படுத்தும். அப்போ ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதம், அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கக்கூடிய இந்த யோகத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய அமைப்புத்தான். இதுவரை ஒரு நல்ல வேலை கிடைக்கல, நான் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, என்னுடைய வயதுக்கேற்ற ஒரு நல்ல வேலை அமையலை என்று இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்தவாறு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல உழைப்பு உழைத்த அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, அதற்கான ஒரு ரெகக்னைசேஷன் நமக்கு கிடைக்கல என்று இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு அந்த ரெகக்னைசேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே இந்த புதனோட சுக்கிரனோட செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கார். அப்போ அந்த எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய வலி வேதனை தரக்கூடிய அந்த செவ்வாயும் இதோட இருக்கிறனால, அந்த செவ்வாய்ங்கிறது கோபக்காரகன், ஆக்ரோசக்காரகனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோசம் என்பது இயல்பாகவே வெளிப்படக்கூடிய மாதம். அப்போ கோபத்தையும் ஆக்ரோசத்தையும் வேலை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் அதை விடுபட வேண்டும், காட்டக்கூடாது, ஆக்ரோஷத்தை காமிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். சரி, அதே சமயம் அந்த ஒன்பது பத்து இருக்கிறனால யாரெல்லாம் சமூக பணிகளில் ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்களோ, சமூக நலன் சார்ந்த துறைகள் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு பதவி கொடுக்கக்கூடிய, புகழை கொடுக்கக்கூடிய, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய, நன்மதிப்பை கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்போ தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல உங்க ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிறப்பு. அதே தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வையும் உங்களுடைய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்போ உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான தன வருவாய், பொருளாதாரத்துக்கு ஏற்ற தன்மை, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அப்போ எட்டாம் இடத்திலிருந்து அந்த குரு பார்க்கின்ற காரணத்தால், அதாவது கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், உங்கள் பேச்சை உங்களுக்கு உங்கள் பேச்சு அறிவு அதை மூலதனமாக போட்டு செய்யக்கூடிய, அதாவது தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள், கன்சல்டன்சியாக இருக்கட்டும், தரகு கமிஷன், அதாவது தான் பேசி பிழைக்கக்கூடிய வக்கீல் சம்பந்தப்பட்ட துறை, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. சரி, இதே உங்களுக்கு எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பகை சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார், கூட சூரியன் இருக்கார், பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கார். அப்போ கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் அந்த சூரியன் அங்கே போய் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், கண் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன குறைபாடுகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது சனிங்கிறது உடலின் இயக்கத்தில் ஒரு சின்ன குறைபாடு அப்படிங்கிற அமைப்பையும் காமிக்கிறது. அப்போ உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய, அது குறிப்பாக தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த, ஏன்னா சனியோடு சேர்ந்திருக்கார், சனி சூரியன் இணைவு பெற்றாலே இங்கே ஒரு எரிச்சலை உருவாக்கும். அப்போது க தந்தையின் மூலமாக ஒரு இணக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் அதாவது வராமல் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வதும், தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வதும், அதே சமயத்தில் தாயினுடைய உடல்நலமும், ஏன்னா நான்கு குரியவன் எட்டில் போய் உட்கார்ந்துருக்கார்லப்பா, அப்போ தாய் தந்தை கொஞ்சம் நன்றாக பார்த்து கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்புங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இந்த பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பூர்வீகத்தில் ஒரு பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி விஷயத்துக்கு போகாமல் இருப்பது சிறப்பு. அதே சமயத்தில் இந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துக்குள்ளேயும் போகாமல் பார்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அதே சமயத்தில் அந்த குரு பார்வை நான்காம் இடத்தின் மீது பதிகிறது அல்லவா, அப்போ ஒரு விற்பனையாகாத நிலங்கள், அப்போ ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனைக்குரிய இடங்கள் விற்கவே மாட்டேங்குது, தொந்தரவையே ஏற்படுத்தி கொண்டிருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் விற்பனையாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா சுக்கிரனோடு செவ்வாய் இணைவு பெற்றிருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் தீர்வு கொடு கொடுக்கும். அதாவது இடத்து விற்காத இடங்கள் விற்பனையாகும் அப்படிங்கிறது ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ ஒரு வீடு வாங்கக்கூடிய, இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னா இருக்கிறது, வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆனால் வாங்கினாலும் அந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் சரியாக இருக்கின்றனவா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து வாங்கணுங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு சிக்கலை கொடுத்து விடும். அவசரப்பட்டு வாங்கிடக்கூடாது. நல்ல பார்த்து டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறத பார்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, அதே சமயத்தில் இந்த ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தோடும் இந்த கேது வந்து உங்களுடைய ராசியின் மேலே இருக்கிறதுனால அந்த ராகுங்கிறது சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகங்கிறதுனால கூட்டு தொழில் இருப்பவர்கள், எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ராகுங்கிறது அந்நிய மதம் அல்லவா, அதாவது அந்நிய மதம் சார்ந்த விஷயங்கள் அல்லது ராகுங்கிறது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா. அப்போ உங்களுக்கு இந்த மாதம் யாரெல்லாம் ஒரு வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும், ஒரு விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ ராகுங்கிறது அந்த வெளிநாடு அந்நிய மதத்தினர் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள் மேன்மைகள் தரக்கூடிய தன்மை. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தான்னா அதர் ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை. அதாவது கணவன் ஒரு வெளிநாட்டில் அல்லது மனைவி ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அல்லது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கம்பெனியில் வேலை பார்க்கணும், அதுக்கான ஒரு முயற்சி எடுத்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன்னா அந்த முயற்சிகள் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது எட்டாம் இடமும் பனிரெண்டாம் இடமும் சுபத்துவமாக நல்ல வலுவாக இருந்தாலே இந்த வெளிநாட்டு தொடர்புகளை உங்களுக்கு உருவாக்கும். ஒரு மிக முக்கியமான ஒரு பாசிட்டிவ் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் தான் நான் போய் உழைக்கணும் அல்ல வெளிநாட்டில் நான் இருக்கிற இன்னும் நான் செட்டில் ஆகலை, ஏதோ ஒரு விதத்தில் இருக்குது, ஒரு அலைச்சல் திருச்சலாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயங்களில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததோ, அது குறிப்பாக அரசாங்க காரியங்களில் ஒரு தடை இருந்தது. நான் அரசாங்க எக்ஸாம் நான் எழுதிட்டு இருக்கிறேன், அல்லது அதில் எழுதி எழுதி தோத்துட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை தோற்று போயிட்டேன், ஆனால் அரசாங்க வேலைக்குத்தான் நான் போகணும் அப்படின்ற மன உறுதியோடு இருக்கின்ற கன்னிராசி என்பர்களுக்கு சாதகத்தை தரக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா சூரியன் ஆறாம் இடத்தில் இந்த மாதம் முழுவதும் இருந்து அந்த சிம்ம மனையை பார்க்கக்கூடிய நிகழ்வு அரசாங்க காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மையும், அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு அதாவது ஒரு இடமாற்றம், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே நான் ஒரு இடமாற்றம் ஆகணும், ஆனால் வரவே மாட்டேங்குது, எனக்கு ஒரு ப்ரமோஷன் வரணும், ஆனால் தடைப்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு இருந்து அதுக்கான ஒரு காரியத்தில் அதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சக்சஸ் தரக்கூடிய வகையில் இருக்கிறது. அரசியல் சார்ந்த விஷயங்கள் அரசியல்வாதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு கொண்ட விஷயங்கள் நன்மை பறக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த மாதம் இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அந்த ஏழுக்குரியவன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால, அதாவது இந்த திருமணம் சார்ந்த சுப காரியங்களில் தடை ஏற்படுகிறது, அல்லது பார்த்தீங்கன்னா பெரிய குருமார்களுடைய ஒரு சப்போர்ட் நமக்கு இல்லை, இந்த மாதிரியான ஒரு தடை, அதாவது தன்னுடைய எண்ண மன மாற்றத்திலும் சில குழப்பங்கள் இருக்கிறது அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக அனைத்து விதமான மனதில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்களுக்கு விடை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.